தென்னிந்திய சினிமா உலகில் மிக பிரபலமான நடிகையாக திகழ்பவர் தான் நித்யா மேனன். இவர் நடிகர் சித்தார்த் நடிப்பில் கடந்த 2011ஆம் ஆண்டு வெளியான 150 என்ற படத்தின் மூலம்தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து தளபதி விஜய் மற்றும் சூர்யா, விக்ரம் என்று தமிழில் உள்ள பல முன்னணி நடிகர்களுடனும் நடித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் குண்டாக இருந்த நித்யா மேனன் உருவகேலிகளுக்கு உள்ளாகி இருந்ததும், இதனால் உடல் எடையை குறைக்க முடிவு செய்த நித்யா மேனன் அவர்கள் சித்தா மற்றும் சில உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு வந்தார். அதைத் தொடர்ந்து நடிகர் தனுஷின் திருச்சிற்றம்பலம் என்ற படத்தில் நித்யா மேனன் நடித்திருந்தார் என்பதும், இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த படத்திற்காக நித்யா மேனன் தேசிய விருது வாங்கியதும் பாராட்டத்தக்கது. தற்போது இவர் இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் உருவாகியிருக்கும் தலைவன் தலைவி படத்தில் நடித்திருக்கிறார் என்பதும், கடந்த வாரம் வெளியான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்று வருகிறது. கணவன் மனைவி இடையே நடக்கும் சண்டையை மையமாக வைத்து இயக்குனர் இந்த படத்தை சிறப்பாக கொடுத்திருக்கிறார் என்பதும், குறிப்பாக இந்த படத்தின் மூலம் நித்யா மேனனின் கதாபாத்திரம் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று இருக்கிறது. மேலும் கதாநாயகி என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற விதியை மாற்றி தனக்கான கதைகளை தேர்வு செய்து வெற்றியும் பெற்றிருக்கிறார் நித்யா மேனன். இந்த நிலையில் இது தொடர்பாக சமீபத்தில் அளித்த பேட்டியில் நித்யா மேனன் அவர்கள், நடிகை என்றால் ஒல்லியாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அழுத்தம் இப்போது அதிகமாகவே இருக்கிறது. குறிப்பாக சினிமா துறையில் ஒல்லியாக இருந்தால்தான் வாய்ப்புகள் வருவதாக சொல்கிறார்கள். மேலும் எல்லோரும் கவனிக்கும் மேலோட்டத்தை கடந்து வேறு ஏதாவது ஒன்றை பேசும் வகையில் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன் என்றும், அதாவது மக்கள் உணர்ச்சியின் ஆன்மாவின் தாக்கத்தை உணரும் வகையில் நடிப்பது, அது அவர்கள் கண்களை மட்டும் அல்ல இதயத்தையும் தாக்கும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம் என்றும், மேலும் என்னுடைய குறிக்கோள் ஒரு குறிப்பிட்ட வடிவமைப்பில் தோற்றமளிப்பது இல்லை, அதை என்னை விட அழகாக செய்பவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் என்றும், ஆனால் நான் ஒரு கதாபாத்திரத்துக்கு ஏற்றவாறு நடிக்க விரும்புகிறேன் என்றும், நான் யதார்த்தமான படங்களை உருவாக்க உண்மையான தோற்றத்தில் தோன்றுவதுதான் எனக்கு ரொம்பவும் முக்கியம். அப்படித்தான் தலைவன் தலைவி படத்தில் எனக்கு மேக்கப் மேன் கூட கிடையாது, நான் எப்படி இருக்கிறேனோ அப்படித்தான் நடித்தேன் என்றும் நித்யா மேனன் கூறியுள்ளார்.